Ajith Kumar அவரினுடைய மரண வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட நகர்வு எப்படி பார்க்கறீங்க?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளின் போதே மிக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தால் இத்தகைய சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்குமா என்பது ஒரு கேள்வியாக இருந்திருக்கும். இன்றைக்கு அவருடைய இறந்தவருடைய சகோதரருக்கு அரசாங்கம் வேலை கொடுத்திருக்கிறது.
அரசு பணி
இதெல்லாம் வந்து ஒரு நிவாரணமாக பார்க்கப்படலாமே தவிர ஒரு விலை மதிப்பற்ற மனித உயிர் என்பது அநியாயமாக காவல்துறையினுடைய அந்த காவல்துறையிலே பணியாற்றக்கூடிய சிலருடைய மிருகத்தனமான போக்கினால் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். சென்னையிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் யாரோ ஒருவர் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல தான் அங்கே மாவட்ட காவல்துறையை அலறி போய் இந்த விசாரணையை வேறு வகையில் டீல் செய்திருக்கிறது என்று தகவல் வந்திருக்கிறது. இது முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். அல்ல திமுகவை சேர்ந்த யூனியன் பொறுப்பில் இருப்பவர் என்று நினைக்கிறேன், அவரும் இன்னொருவரும் போய் பஞ்சாயத்து பேசியதாக வந்திருக்கிறது. அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், சம்பந்தப்பட்டவர் கட்சியில் இருந்து நீக்கப்பட வேண்டும். அந்த குடும்பத்திடம் போய் பேரம் பேசிய திமுக புள்ளி மீது என்ன நடவடிக்கை, கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டதா? அவர் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டாரா? இதையெல்லாம் முதலமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். இந்த கொலை வழக்கிலும் யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும், அதாவது எங்கிருந்தாவது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா என்பது விசாரிக்கப்பட்டு அது மறைக்கப்படக்கூடாது. அவர்களும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். கொகைன் விவகாரத்திலும் முக்கிய புள்ளிகளை போலீஸ் நெருங்க வேண்டும். அப்போதுதான் காவல்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை பிறக்கும்.
இதுல காவல்துறை வந்து ஆதாரங்களை அழிக்க பாக்குறாங்கன்னு கோர்ட்டு இப்ப நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார்ல.
அதாவது நான் சொல்வது, திராவிட முன்னேற்ற கழகம் சாத்தான்குளம் சம்பவம் நடந்தபோது எப்படி கொதித்தது, அதே கொதிநிலையோடு இந்த வழக்கையும் திமுக அணுகும், அணுக வேண்டும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ajith kumar அவரினுடைய அந்த மரண வழக்கு, இப்போ காவல் விசாரணையின் போது அவர் இறந்திருக்கிறது, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல கொலை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. லேட்டஸ்ட் அப்டேட் படி சிபிஐக்கு மாற்றிருக்கிறாங்க வழக்கை. இப்படி சிபிஐக்கு மாற்றப்பட்ட நகர்வு எப்படி பார்க்குறீங்க? முதல்வர் அவர்களே இந்த இதில் ஆக்ஷன் எடுத்திருக்கிறதும் அண்ட் இது கண்டிப்பாக இதற்கு எந்த ஒரு இதுவும் சொல்லிக்க முடியாதுன்னு சாரி கேட்டிருக்கிறதும் பாதிக்கப்பட்ட அவங்க கிட்ட இது எப்படி எடுத்துக்கிறது?
தமிழக காவல்துறையால் திருட்டு அல்லது கொள்ளை சம்பந்தமான வழக்குகளாக வழக்குகளுக்காக விசாரிக்குவதற்கு அழைத்து செல்லப்படுகிற நபர்கள் கஸ்டோடியல் டெத் என்று விசாரணையின் போது இறக் நிகழ்வுகிற மரணங்களை கூறுவதுண்டு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக இந்த ஆட்சியிலே ஒரு இருபதுக்கு மேற்பட்டவர்கள் மரணமடைந்திருப்பது என்பது ஒரு காவல்துறையினுடைய கட்டுப்பாடின்மையை காட்டுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளின் போதே மிக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தால் இத்தகைய சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்குமா என்பது ஒரு கேள்வியாக இருந்திருக்கும். அதாவது போதைப் பொருட்கள் விற்பனையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான லாக்அப் டெத்ஸாக இருந்தாலும் சரி, சம்பந்தப்பட்ட காவல் நிலைய அதிகாரி, ஸ்டேஷன் ஆஃபீஸர் மற்றும் அந்த மாவட்டத்தினுடைய உயர் அதிகாரி, அந்த சரக அதிகாரி இவர்களெல்லாம் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள், பணியிடை நீக்கம் செய்யப்படுவார்கள் என்பதெல்லாம் ஒரு கரார் போக்காக, அதெல்லாம் ஒரு இன் ஆர்டர், அந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு வகையில் அரசு உத்தரவாக அல்லது விதிமுறைகளில் ஒன்றாக அல்லது மிக கடுமையான காவல்துறை அதிகாரிகளுடைய கூட்டத்தில் தெரிவிக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியாக இருந்திருக்க வேண்டும், இருக்க வேண்டும் என்று நான் பார்க்கிறேன். சொல்லப்போனால் இது அரசாங்கத்தினுடைய ஒரு ஆர்டராக, அப்படி நடந்தால் இவர்கள் பொறுப்பு, போதைப்பொருள் விற்பனையாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு சமூக விரோத செயல்கள் ஒரு பகுதியிலே அதிகமாக நடைபெற்றால் மிக கொடுமையான செயல்கள், அது வெவ்வேறு வகையான குற்றங்கள் இருக்கின்றன. இதற்கு பொறுப்புடைமை, அதாவது ஃபிக்ஸிங் ரெஸ்பான்சிபிலிட்டி, அது வந்து ஒரு கட்டாயமாக்கப்பட வேண்டும், கட்டாயமாக ஆக்கப்பட்டிருக்க வேண்டும், ஏற்கனவே ஆக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி ஆக்கப்படாதது ஒரு பெரும் குறை என்று நான் பார்க்கிறேன். ஒரு சம்பவம் நடந்த பிறகு கூண்டோடு ஒரு ஐந்தாறு பேரை கீழ் லெவலில் இருப்பவர்களை நீக்குவது, அல்லது அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் செய்வது, இப்போ பிளேஸ்மெண்ட் கொடுக்காமல் இருப்பது, இதெல்லாம் வந்து ஒரு நிரந்தர தீர்வுக்கு வழிவகுக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. சாரி என்று சொல்லுவது என்பது முதலமைச்சர் வந்து சிபிஐ விசாரணைக்கு உடனடியாக உத்தரவிட்டது. முதலாவது சிபிசிஐடி, அப்புறம் சிபிஐ என்று போனது வந்து நான் வரவேற்கிறேன். தமிழக அரசு இதை சீரியஸாக பார்ப்பது. இன்றைக்கு அவருடைய இறந்தவருடைய சகோதரருக்கு அரசாங்கம் வேலை கொடுத்திருக்கிறது.
அரசு பணி கொடுக்குறாங்க.
இதெல்லாம் வந்து ஒரு நிவாரணமாக பார்க்கப்படலாமே தவிர, ஒரு விலை மதிப்பற்ற மனித உயிர் என்பது அநியாயமாக காவல்துறையினுடைய அந்த காவல்துறையிலே பணியாற்றக்கூடிய சிலருடைய மிருகத்தனமான போக்கினால் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இன்னொன்று, இந்த விவகாரத்தில் அவ்வளவு சீரியஸாக அந்த பறிபோன அல்லது திருடு போனுடைய நகையினுடைய மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம் ரூபாய் இருக்கலாம், அவ்வளவுதான்.
ம்.
நாலரை லட்சம் அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் இருக்கலாம். அதற்காக ஒருவரை விசாரணைக்கு அழைத்து கொண்டு போய் நீங்கள் ரெண்டு மூணு நாள் இப்படி இழுத்தடித்து இதெல்லாம் ஒழுங்காக விசாரித்தாலாம் நடக்காது, போட்டு நிமித்தி எடுங்க அப்படின்ற அளவுக்கு எங்கிருந்தோ சொல்லப்பட்டு அது அந்த அது அதை வந்து அந்த டிஎஸ்பியே நேரடியாக அந்த உத்தரவை கேரி அவுட் பண்ணக்கூடிய அளவுக்கு இதில் நிகழ்ந்திருக்க கூடுமோ என்கிற சந்தேகம். அந்த சந்தேகம் ஒரு வகையிலே இன்றைக்கு வந்து சில தகவல்களாகவும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. சென்னையிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் யாரோ ஒருவர் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பேரில் தான் அங்கே மாவட்ட காவல்துறையை அலறி போய் இந்த விசாரணையை வேறு வகையில் டீல் செய்திருக்கிறது என்று தகவல் வந்திருக்கிறது.
ம்.
இது முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். அந்த அதிகாரி யாராவது அப்படி இன்வால்வ் ஆகியிருந்தால் அவர் வெளியே கொண்டு வந்து அவர் சட்டத்தின் முன் அவர் இந்த வழக்கில் இணைக்கப்பட வேண்டும்.
ம்.
அவர் ஒரு குற்றவாளியாக இணைக்கப்பட வேண்டும். காவல்துறையை அத்துமீறி செயல்பட தூண்டிய தூண்டியதற்காக அவர் இந்த வழக்கில் சேர்க்கப்பட வேண்டும். அவர் கைது செய்யப்பட வேண்டும். ஆகவே இதில் யாரையும் காப்பாற்றுகிற முயற்சியில் அரசாங்கம் ஈடுபடக்கூடாது. இது மட்டுமல்ல, அண்மையிலே நடைபெற்ற அந்த கொகைன் போதைப்பொருள் சம்பந்தமாக இரண்டு நடிகர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நான் அந்த வழக்கையும் அந்த பிரச்சனையும் இதில் இணைத்து பேச விரும்புகிறேன். இது ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். அதுவும் போதை கலாச்சாரம் தமிழகத்தில் தலை தூக்கி அது பல இளைஞர்களை சீரழிக்கிற விஷயம். ஆகவே அதுவும் ஒரு சீரியஸான அஃபென்ஸ், கிரேவ் அஃபென்ஸ், போதைப்பொருள் புழக்கம் என்பது. அதிலே இரண்டு நடிகர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்னுடைய கேள்வி என்ன என்றால், பிரபலமாக இருக்கக்கூடிய பத்திரிகைகள் சிலவற்றில் குறிப்பிட்ட சென்னையில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு நட்சத்திர விடுதிகளில் அடிக்கடி மதுபான விருந்துகளில் அல்லது பிரபலங்கள் சந்திக்கக்கூடியவர்கள், நடிகர் நடிகைகள் பார்ட்டியோ அல்லது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய மகன்கள், தொழிலதிபர்களுடைய புதல்வர்கள், தொழில் அதிபர்கள் இவர்கள் கலந்து கொள்கிற பார்ட்டிகளில் இந்த போதைப்பொருள் சப்ளை நடந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி புலனாய்வு வார இருமுறை வெளிவருகிற இதழ்களில் வெளிவந்திருக்கின்றன. தினசரி பத்திரிகையிலும் சில நேரங்களில் அது அடிதடியாக மாறுகிற போது செய்தியாக வந்திருக்கிறது. தவிர பாடகி சுசித்ரா அவர்கள் கிட்டத்தட்ட என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் ஓர் ஓராண்டுக்கு முன்பே அவர் அளித்த நேர்காணலில் குறிப்பிட்ட முன்னணி கதாநாயகர் ஒருவர், முன்னணி கதாநாயகி ஒருவர், பிரபல இசையமைப்பாளர் ஒருவர் ஆகியோருடைய பெயரை குறிப்பிட்டு இவர்களெல்லாம் அத்தகைய பார்ட்டிகளில் கலந்து கொள்கிறார்கள், அவர்கள் கலந்து கொள்கிற பார்ட்டிகளில் கொகைன் சப்ளை செய்யப்படுகிறது என்று நேரடியாக பகிரங்கமாக பெயர்களை குறிப்பிட்டு பேட்டி அளித்தார். அந்த பேட்டி வைரலாக ஒளிபரப்பாகி இருக்கிறது. அதன் மீது இந்த காவல்துறை எடுத்த நடவடிக்கை என்ன என்று நான் கேட்க விரும்புகிறேன். இப்போது srikanth, கிருஷ்ணா என்று இருவரோடு இந்த பிரச்சனை நின்று தீர்ந்து விடுமா? அவர்களை நோக்கி அந்த பிரபலங்கள் அவர்களை நோக்கி விசாரணை நீளுமா நீளாதா? அது தெரிவிக்கப்பட வேண்டும். காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் அதை வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பெரிய இடத்து பெரிய இடங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள். ஆளுங்கட்சியின் புள்ளிகள், மிக முக்கிய புள்ளிகளோடு தங்களுக்கு தொடர்பு இருப்பதாக காட்டிக்கொள்பவர்கள். அவர்கள் பெயரெல்லாம் பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கிறது. ஏன் அவர்களை நெருங்கக்கூடாதா போலீஸ்? கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குகிறவர்கள் என்றால் எந்த குற்றத்தில் வேண்டுமானாலும் ஈடுபடலாமா? அந்த நடிகர், நடிகை, இசையமைப்பாளரை போலீஸ் நெருங்க வேண்டும், விசாரிக்க வேண்டும்.
எஸ், அந்த விவகாரத்திலையும் சரி, இல்லை இந்த ajith kumar விவகாரத்திலையும் சரி, ச சம்பந்தப்பட்டவர்கள் மிகப்பெரிய புள்ளிகளாக இருக்கிறார்கள், அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்ற போது அதை நோக்கிய நீங்க கேட்டது போல அந்த நகர்வு இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா? அந்த நம்பிக்கை இருக்கிறதா?
இல்லை, நான் இது ஹைகோர்ட்டினுடைய மதுரை பெஞ்சினுடைய நீதிபதி மிக சீரியஸாக இந்த அஃபென்ஸை பார்க்கிறார்.
ம்.
அது மாதிரியான நீதிபதியிடம் கொகைன் விவகாரமும் போக வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் யாராவது நிச்சயமாக பொதுநல அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இதை பிரச்சனையாக எழுப்ப வேண்டும். கொகைன் சம்பந்தப்பட்ட இதுவாகட்டும், மெத்தப்பட்டவை நான் விற்பனையாகிறது என்று ஏற்கனவே வந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் இளைஞர்களிடம், பணக்கார இளைஞர்களிடம், அதே போல ஓரளவு வீட்டில் செலவுக்கு கொடுக்கிற பணத்தை காலேஜுக்கு மாணவர் மாணவிகள் இதை பயன்படுத்தக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்று எச்சரிக்கப்பட்டு வருகிறது தொடர்ந்து. அதிலே இந்த காவல்துறை முழுமையாக செயல்படவில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. சுசித்ரா யாரையெல்லாம் குற்றம் சாட்டினாரோ அதை விசாரிக்க வேண்டும். நீங்கள் சுசித்ராவையும் விசாரிக்க வேண்டும், அந்த நபர்களுடைய பார்ட்டிகளையும் கண்காணிக்க வேண்டும்.
ஓகே.
அவர் லீடிங் ஆக்டரா இருந்தால் அவர் he cannot be, அவர் வந்து தப்பிக்க கூடாது. சட்டம் ஏமாந்த srikanth தை தான், அதாவது srikanth ஏமாந்தவர் என்றால் இப்போது பட வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறார். அவரை எப்படி போய் தப்பு பண்ணியிருக்கிறார் பாருங்கள். அவர் நடவடிக்கைக்குரியவர், நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். நான் சொல்லுவது பத்து லட்சம் ரூபாய் யாரோ பாக்கி வைத்தார்கள், அதை எனக்கு கொகைனாக கொடுத்து விடு, நான் தந்து விடுகிறேன் என்று சொன்னானாம் அந்த விற்பனையாளர்.
ம்.
அவ அவர்களை எல்லாம் நீங்கள் வந்து என்ன, இந்த விசாரணை எதுவரை நீளப்போகிறது? சுசித்ரா சொன்னாரே, அவர்களை எல்லாம் தொட மாட்டீர்களா? இசிஆர் பார்ட்டிகளில் இருக்கிறது, ஜெமினி அருகே இருக்கக்கூடிய ஒரு ஓட்டல் பெயர் குறிப்பிடப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் கேட்கிறேன், பார்ட்டிகள், சினிமா பிரபலங்கள் கலந்து கொள்கிற பார்ட்டிகளை கண்காணிப்பு வளையத்துக்குள் கொண்டு வாருங்கள்.
ம்.
ajith kumar
அதிலே போதைப் பொருள் தடமாட்ட நடமாட்டம் இருந்தால், ரெண்டு நடிகர்கள் பெரிய நடிகர்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்களை இந்த போலீஸ் தொடுமா? தொட்டு இருக்கிறதா? விசாரணை நெருங்கி இருக்கிறதா? அதற்கான ஏற்பாடு ஏதாவது நடந்திருக்கிறதா என்பதை பொதுவெளியில் தெரிவிக்க வேண்டும். ஆகவே நீங்கள் கேட்பது பெரும்பாலானோருக்கு இந்த சந்தேகம் இருக்கிறது. சட்டம் ஏமாந்தவனைத்தான் நெருங்கும், அல்லது அவனுக்காக குரல் கொடுக்க முடியாதவர்களைத்தான் சட்டம் நெருங்கும். சமூகத்தில் செல்வாக்கு படைத்தவர்கள், பெரும் வசதி படைத்தவர்களை சட்டம் நெருங்காது என்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அது யார் கையில் இருக்கிறது? காவல்துறை கையில் இருக்கிறது, விசாரணை ஏஜென்சி. இன்றைக்கு கூட அவர், நான் பார்த்தேன் நேற்றைய தினம், சட்டமன்ற உறுப்பினர், ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவர் அதனுடைய கூட்டணி அமைப்பு தானவர், அதனுடைய தலைவர் மதிப்புக்குரிய இனிகோ இருதயராஜ் அவர்கள் கேட்டிருக்கிறார், நீங்கள் வந்து அடிதடி தகராறு, சின்ன தகராறில் ஈடுபடுகிற ரவுடிகளையோ அல்லது போலீஸுக்கு அவ்வப்போது தண்ணி காட்டி கொண்டிருப்பவர்களையோ பிடிக்கும் போது மாவுக்கட்டு போடுகிறீர்கள், கேட்டால் பாத்ரூமில் வழுக்கி விழுந்தான் என்று சொல்லுகிறீர்கள். இந்த கொடும் கொலையில் ஈடுபட்ட போலீஸ்காரர்களுக்கு மாவுக்கட்டு போடுவீர்களா?
அவர்கள் பாத்ரூமில் வழுக்கி விழுவார்களா கேட்டிருக்காரு.
அவர்கள் பாத்ரூமில் வழுக்கி விழுவார்களா? உங்களால் எங்கள் ஆட்சிக்கு கெட்ட பேர் என்று ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் பதிவு போட்டிருக்கிறார். இப்படித்தான் சிந்தனை பொதுமக்களிடமும் இருக்கும். நானே கூட சில நண்பர்கள் பேசுவதை கேட்டேன் பொதுவெளியில, ஒரு விழாக்களுக்கு அங்கங்கே போகும்போது, என்னப்பா அந்த srikanth பிடிச்சிருக்காங்க, அந்த சுசித்ரா பெரிய பெரிய ஆக்டர் பேரெல்லாம் சொன்னாங்க, அவங்களெல்லாம் சொன்னாங்களே, அவங்களெல்லாம் போலீஸ் பிடிக்காதா, இல்லை திமுகவுக்கு வேண்டியவர்னு விட்டுருவாங்களா என்று சொன்னாங்க அந்த பெயர்களை சொல்லி. ஆகவே திமுகவுக்கு வேண்டியவர்கள் என்பதால் காவல்துறை அவர்களை கண்டுகொள்ளவில்லையா, அதாவது இந்த போதை பார்ட்டிகளில் கலந்து கொள்ளுகிற நட்சத்திரங்களை என்ற கேள்வி எழும். ஆகவே இந்த கொலை வழக்கிலும் யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும், அதாவது எங்கிருந்தாவது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா என்பது விசாரிக்கப்பட்டு அது மறைக்கப்படக்கூடாது. அவர்களும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். கொகைன் விவகாரத்திலும் முக்கிய புள்ளிகளை போலீஸ் நெருங்க வேண்டும். அப்போதுதான் காவல்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை பிறக்கும்.
ஓகே, இந்த தொடர்பான பேச்சுக்கள் இருந்த போதும் ஒரு தகவல் வெளியானது. அஜித்குமாரனுடைய மரண விவகாரத்துல ஒரு அதாவது திமுகவினர் வந்து சந்திச்சு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கறதாக பேரெல்லாம் பேசினாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு.
ஆமா, அத்தகையவர் மீது அத்தகைய
இன்னொரு பக்கம் பார்த்தா அரசு தரப்புலயே இருந்து கூட உடனடியாக இந்த வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், உங்களுக்கு பட்டா வழங்கினதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நடவடிக்கைகளை
இல்ல இல்ல நான் சொல்ல நான் சொல்ல மறந்த ஒரு தகவலை நீங்கள் நினைவுபடுத்தியதற்கு நன்றி. அந்த குடும்பத்திடம் போய் பேரம் பேசிய திமுக புள்ளி மீது என்ன நடவடிக்கை, கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டதா?
ம்
அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரா? இதையெல்லாம் முதலமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். அல்ல திமுகவை சேர்ந்த யூனியன் பொறுப்பில் இருப்பவர் என்று நினைக்கிறேன், அவரும் இன்னொருவரும் போய் பஞ்சாயத்து பேசியதாக வந்திருக்கிறது. அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், சம்பந்தப்பட்டவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். அந்த சட்டபூர்வமான நடவடிக்கையும் அரசு எடுக்க வேண்டும். முதலமைச்சர் அதை எடுத்தால்தான் முழுமையான நம்பிக்கை வரும். அதே போல இந்த கொலை வழக்கில பின்னணியிலிருந்து யாராவது இயக்கி இருந்தால், அதாவது அடித்து உண்மையை வாங்குங்கள் என்று இங்கிருந்து யாராவது சொல்லி இருந்தால் அவர்களும் சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட வேண்டும்.
ம். இல்ல இப்ப இதுலயும் கூட அப்படி போய் வந்து பேச பேரம் பேசினவர் அவரா போய் பேசியிருப்பாரா? மேல இருக்கிறவங்க சொல்லி தானே போய் பேசியிருப்பாரு.
இல்ல இல்ல அவர் அவரே செல்வாக்கு படைத்தவராக இருந்தால் அவரே கூட சொல்லியிருக்கலாம்.
அமைச்சராக அமைச்சராக இருக்கட்டும்.
யார் என்ற யார் அந்த புள்ளி, யார் அந்த அதிகாரி என்பதை பொறுத்துதான் நாம் அந்த முடிவுக்கு வர முடியும். ஆகவே சிபிஐ அவர் அப்படிப்பட்ட ஒரு ரோல் இருந்ததா என்று டிஎஸ்பியிடம் தொடங்கி விசாரணை எஸ்பியிடம் தொடங்கி நடைபெற வேண்டும். போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்காவிட்டால் டிஎஸ்பியோ மற்றவர்களோ அவர்கள் இந்த வழக்கில் இணைக்கப்பட வேண்டும்.
ம். இதுல காவல்துறை வந்து ஆதாரங்களை அழிக்க பாக்குறாங்கன்னு கோர்ட்டு இப்ப நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார்ல.
அதாவது நான் சொல்வது, திராவிட முன்னேற்ற கழகம் சாத்தான்குளம் சம்பவம் நடந்தபோது எப்படி கொதித்தது, எப்படி துள்ளியது, குதித்தது.
ம்.
இயற்கையாக எதிர்க்கட்சி என்பது அதை செய்ய வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று பேசுவது இயல்பான ஒன்று. அதே கொதிநிலையோடு இந்த வழக்கையும் திமுக அணுகும், அணுக வேண்டும் என்று நான் கேட்கிறேன்.
ம். அந்த வகையில தான் இப்ப சிபிஐக்கு மாத்துனது நல்ல நடவடிக்கை அப்படின்னு
சிபிஐ மாற்றுவதை நான் நல்ல நடவடிக்கையாகத்தான் பார்க்கிறேன்.
ம்.
ஆனால் காவல்துறையை சம்பந்தப்பட்டவர்களை காப்பாற்றுகிற முயற்சியில் எப்போதுமே காவல்துறை ஈடுபடும். அதற்கு முதலமைச்சர் தடை விதிக்க வேண்டும், அதை கண்காணிக்க வேண்டும். சிபிஐ விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்காத காவல்துறை அதிகாரிகளும் வழக்கில் கொண்டு வரப்பட வேண்டும்.
ம். பொறுத்திருந்து பார்ப்போம் சார், அரசு அரசியல் களத்துல என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அது பற்றி தொடர்ந்து பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
வாய்ப்புக்கு நன்றி.